الحمد لله، الحمد لله وحده، والصلاة والسلام على رسول الله محمد بن عبد الله وعلى آله وأصحابه وأتباعه وأهل بيته أجمعين. أما بعد، فقد قال الله تعالى في محكم التنزيل: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. قل إن كنتم تحبون الله فاتبعوني يحببكم الله ويغفر لكم ذنوبكم والله غفور رحيم. صدق الله مولانا العليم. மேலான கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, அன்புக்குரிய இஸ்லாமியர்களே, நாங்கள் அனைவரும் தற்பொழுது எங்களுடைய தலைவர் ஹதரத் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிறந்த மாதமாகிய இந்த ரபீஉனில் அவ்வல் மாதத்திலே நாங்கள் இருந்து கொண்டிருக்கின்றோம். இந்த ரபீஉனில் அவ்வல் மாதம் வந்துவிட்டதென்றால் சிறிய மேடைகள் முதல் பெரிய மேடைகள் வரை முழு உலகத்திலும் பல இடங்களிலும் பல்வேறுபட்ட இடங்களிலும் பல்வேறுபட்ட தரப்பாலும் முஸ்லீம்கள் நன்முஸ்லீம்கள் எல்லோராலும் பேசப்படக்கூடிய ஒரு மனிதர்தான் எங்களுடைய காருண்ய நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். அவர்களுடைய குணாதிசயங்கள், அவர்களுடைய பண்புகள், அவர்களுடைய எல்லா விடயங்களும் இந்த ரபியுனில் அவ்வல் மாதத்தில் விசேஷமாக பேசக்கூடிய காட்சியை பார்க்கின்றோம். அதிலும் விசேடமான தன்மை என்னவென்றால், முஸ்லீம்கள் எந்த நாட்டில் மைனாரிட்டியாக வாழுகின்றார்களோ அந்த நாட்டில் அந்த ரபியுனில் அவ்வல் மாதத்தில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிறந்த தினத்தில் அன்புக்குரியவர்களே, அதாவது பொது விடுமுறை தினமாக அந்த தினத்தை பிரகடனப்படுத்தப்பட்டிருக்கின்றது. உதாரணத்துக்கு எங்களுடைய இலங்கை நாட்டை எடுத்துக்கொண்டாலும் எங்களுடைய இலங்கை நாட்டில் முஸ்லிம்கள் சிறுபான்மையாக வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள். அந்த சிறுபான்மையாக வாழக்கூடிய நாட்டில் பெரும்பான்மையாக பௌத்தர்கள் வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள். அந்த நாட்டில் கூட நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிறந்த தினத்தை பொது விடுமுறை தினமாக அரசு அங்கீகாரப்படுத்தியிருக்கின்றது. அதே போன்று இந்தியாவுடைய நாட்டை எடுத்துக்கொண்டால் இந்தியாவிலும் எத்தனையோ லட்ச கோடிக்கணக்கான மக்கள் வாழக்கூடிய நாட்டில் சிறுபான்மையாக முஸ்லீம்கள் வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள். அந்த நாட்டிலும் கூட நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிறந்த தினத்தை அரச விடுமுறை தினமாக அரசு பிரகடனப்படுத்தியிருக்கின்றதென்றால் இந்த ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எவ்வளவு கண்ணியமானவர்கள், எவ்வளவு மகத்துவமானவர்கள், எவ்வளவு சங்கையானவர்கள் என்பதைத்தான் நாங்கள் ஒரு கணம் சற்று சிந்தித்து பார்க்க வேண்டும்.
ஆனாலும் கவலை என்னவென்றால், முஸ்லீம் அந்த பெயர் தாங்கி முஸ்லீம்கள், நான் முஸ்லீம் என்று சொல்லக்கூடிய பெயர் தாங்கி முஸ்லீம்கள் இந்த ரபியுல் அவ்வல் மாதம் வந்துவிட்டதென்றால் ஷிர்கு, பித்அத்து, அது இது எல்லாம் பேசுவதற்கு முகப்புத்தகங்களிலும் யூடியூப் தளங்களிலும் இன்ஸ்டாகிராமிலும் எல்லா வகையான அந்த மாஸ் மீடியாக்களில் பேசக்கூடிய காட்சிகளை பார்க்கின்றோம். அன்புக்குரிய சகோதரிகளே, ஒரு மனிதன் உலகத்தில் வாழும் பொழுது இரண்டு பேருடைய அன்பு தேவை. கட்டாயம் அந்த இரண்டு பேரும் மீதும் அன்பு செலுத்தப்பட்டே ஆக வேண்டும். முதலாவது படைத்த ரப்பு அல்லாஹுடைய அன்பு தேவை. அல்லாஹுவின் மீது அன்பு செலுத்த வேண்டும். அதற்கு அடுத்ததாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது ஒரு மனிதன் அன்பு செலுத்தியே ஆக வேண்டும். அவன் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடு முஹப்பத்துடையவர்களாக இருக்க வேண்டும். இது ஃபர்ல் ஐனாக இருந்து கொண்டிருக்கின்றது. ஒவ்வொரு மனிதனுடைய, ஒவ்வொரு முஸ்லிமின் மீது ஃபர்ல் ஐனாக இருந்து கொண்டிருக்கின்றது. நபியை நேசிப்பது, அல்லாஹுவை நேசிப்பது, இரண்டு பேரையும் நேசிப்பது எங்கள் மீது கடமையாக இருந்து கொண்டிருக்கிறது. அன்புக்குரியவர்களே, இறைவனை நாங்கள் 100க்கு 100 அதாவது நேசித்தால்தான், இறைவனை நாங்கள் அந்த படைத்த இறைவனை நாங்கள் அன்பு வைத்தால்தான், அதே போன்று எங்களுக்கு தீய பாதையிலிருந்து நல்ல பாதையை காட்டித் தந்த எங்களுடைய உயிரிலும் மேலான ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை உயிருக்கு மேலாக நாங்கள் நேசித்தால்தான் அவர்களை பின்பற்ற முடியும். இல்லாவிட்டால் அவருடைய வாழ்க்கை, இல்லாவிட்டால் அல்லாஹுவை பின்பற்றுவது, அல்லாஹுடைய கடமைகளை பின்பற்றுவது, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய வாழ்க்கை வழிமுறைகளை பின்பற்றுவது எங்களுக்கு ஒரு மிகவும் சுலபமான காரியமாக அமையாது. சரியான பாதையை ஹசரத் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எங்களுக்கு காட்டி தந்திருக்கின்றார்கள். ஒரு மனிதன் இந்த உலகத்தில் எவ்வாறு வாழ வேண்டும், எவ்வாறு வாழ்ந்தால் நாளை மௌத்துக்கு பின்னால அவன் சுவனம் செல்வான் என்பதை ஹசரத் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காட்டி தந்திருக்கின்றார்கள். Our Prophet ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் guide us and show us right path from wrong side. If any Muslim follow his guidance, he will go to the heaven. அன்புக்குரியவர்களே, அதாவது வழிகட்ட பாதையிலிருந்து நல்ல பாதையை ஹசரத் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எங்களுக்கு காண்பித்து தந்திருக்கின்றார்கள். ஒரு மனிதன் இந்த உலகத்தில் வாழும் பொழுது அவருடைய சுன்னாவை, அவருடைய வாழ்க்கையை எடுத்து நடந்தால் நாளை மௌத்துக்கு பின்னால அவன் சுவர்க்கத்துக்கு செல்லக்கூடியவன் என்ற விடயத்தை ஹசரத் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டினார்கள். ஏன் நாங்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை நேசிக்க வேண்டும்? அன்பு இல்லாவிட்டால் எதையும் செய்ய முடியாது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை நாங்கள் நேசிக்காவிட்டால் அந்த நபி எங்களுக்கு நபியுடைய வழிகாட்டுதல்கள் எதையும் எங்களுக்கு செய்வது சுலபமாக அமையாது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை நேசித்தால்தான், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை அன்பு வைத்தால்தான் நாங்கள் எதையும் செய்ய முடியும்.
அன்பு இருந்ததனால் தான் சஹாபாக்கள், யா ரசூலல்லாஹ், நீங்கள் மலை உச்சியிலிருந்து எங்களை குதிக்கச் சொன்னாலும் நாங்கள் குதிப்பதற்கு தயார் என்ற வாசகங்களை சஹாபாக்கள் பாவித்தார்கள். If you say to jump from this peak of the mountain, we will jump. அதாவது யா ரசூலல்லாஹ், நீங்கள் இந்த மலை உச்சியிலிருந்து குதியுங்கள் என்று சொன்னாலும் நாங்கள் குதிப்பதற்கு தயார் என்ற வார்த்தை பிரகடனத்தை அந்த சஹாபாக்கள் பாவித்தார்கள். அதனால தான் அன்புக்குரியவர்களே, ரலியல்லாஹு அன்ஹு வரலோ அன்ஹு என்ற வார்த்தையை அல்லாஹ் குர்ஆனில் சொல்லுகின்றான். அல் மர்உ மஅ மன் அஹப்ப, நாங்கள் யாரை விரும்புகின்றோமோ அவரோடு தான் இருப்பார் என்ற விடயத்தை ஹதரத் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டினார்கள். நாங்கள் 100க்கு 100 வீதமாக நாங்கள் எங்களுடைய உயிரை விடவும் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களையும் அல்லாஹுவையும் நேசித்தால் நாங்கள் நாளை மௌத்துக்கு பின்னால அந்த நபியோடு எழுப்பப்படுவோம், அந்த நபியுடைய கூட்டத்தில் நாங்கள் இருப்போம், அந்த நபியுடைய முஹப்பத் எங்களுக்கு கிடைக்கும் என்பதை ஒவ்வொருவரும் புரிந்து கொள்ள வேண்டும். இன்னல் முஹிப்ப லிமை யுஹிப்பு முத்தீஉஹு, அதாவது ஒரு விரும்பக்கூடியவன் ஒருவரை விரும்பிவிட்டால் அன்புக்குரியவர்கள் முத்தீஉஹு, அவனுக்கு வழிபடுவான் என்ற விடயத்தை ஹதரத் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். நாங்கள் ரசூலுல்லாஹுவை விரும்பிவிட்டால், நாங்கள் அல்லாஹுவை விரும்பிவிட்டால், எங்களுடைய படைத்தவனை விரும்பிவிட்டால் நாங்கள் அவர்களுக்கு வழிபடுவோம். அவர்களுக்கு வழிபடாமல் ஒருபோதுமே இருக்க மாட்டோம். அதனால தான் அன்பு வைக்க வேண்டும், முஹப்பத் இருக்க வேண்டும். முஹப்பத் வைப்பது அல்லாஹுவின் மீது, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது முஹப்பத் வைப்பது ஃபர்ல் ஐனாக இருந்து கொண்டிருக்கின்றது. அன்பு என்பது அன்புக்குரிய சகோதரர்களே, எங்களுடைய கண்களுக்கு புலன்படக்கூடிய ஒரு சொத்து அல்ல, புலன்படக்கூடிய ஒரு பொருள் அல்ல. எப்படி எங்களுடைய ரூஹ் புலன்படாத ஒரு பொருளாக இருக்கின்றதோ அதே போன்றுதான் எங்களுடைய அன்பும் எங்களுடைய கண்களுக்கு புலன்படாது. எங்களுடைய உள்ளத்தில் இருக்கக்கூடிய ஒரு சொத்தாக அந்த அன்பு இருக்கின்றது. எங்களுடைய உள்ளத்தில் அந்த அன்பு வரும் என்றிருந்தால் நாங்கள் எதையும் செய்வதற்கு தயாராகி விடுவோம். அல்லாஹுடைய அன்பு எங்களுடைய உள்ளத்தில் இருக்கும் என்றிருந்தால், நபியுடைய அன்பு பாசம் எங்களிடத்தில் இருக்கும் என்றிருந்தால் நாங்கள் எதையும் செய்வதற்கு துணிந்து விடுவோம். நாங்கள் ஒருவரை அன்பு கொண்டு விட்டால், மனிதர்களில் ஒருவரை அன்பு கொண்டு விட்டால், ஒரு பெண்ணை ஒரு அன்பு கொண்டு விட்டால் அன்புக்குரியவர்களே, மனைவியை அன்பு கொண்டு விட்டால் மனைவி சொல்வதெல்லாம் சரி என்று நினைத்து விடுவோம். மனைவி எதை சொன்னாலும் நாங்கள் அதை சரி காணுவோம். ஏன்? நாங்கள் அவளை அன்பு கொண்டு விட்டோம். அதே போன்று மனைவி கணவனை அன்பு கொண்டு விட்டால் கணவன்தான் தெய்வம் என்ற நிலைக்கு அந்த மனைவி தள்ளப்பட்டு விடுவாள். அதே போன்று மனைவி ஒருவன் அன்பு கொண்டு விட்டான் என்றால் கணவனுடைய தந்தையும் தெரியாது, தந்தை சொல்வதையும் கேட்க மாட்டான், தாய் சொல்வதையும் கேட்க மாட்டான். ஏன்? தந்தைக்கு பின்னால வந்தவள் மனைவி, அந்த மனைவி 100க்கு 100 வீதமாக அன்பு கொண்டு விட்டான். அதனால மனைவி சொல்வதெல்லாம் சரி என்று சரி காணுவதற்கு அந்த கணவன் துணிந்து விடுவான். ஏன்? அன்பு உள்ளத்தில். அதே போன்றுதான் அன்புக்குரிய சகோதரிகளே, ஹதரத் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய அன்பு, அல்லாஹுடைய அன்பு எங்களுடைய உள்ளத்தில் வந்து விட்டதென்றால் நாங்கள் எதையும் தீனுல் இஸ்லாத்தில் எதையும் பின்பற்றுவதற்கு தயாராகி விடுவோம். முகவரி இல்லாமல் இருந்த எம்மை அல்லாஹ் முகவரி தந்து எங்களை அனுப்பியிருக்கின்றான். அதே போன்று புனிதமான ஒரு தீனுல் இஸ்லாத்தை அல்லாஹ் எங்களுடைய கரங்களில் தந்திருக்கின்றான். அதே போன்று ரிஸ்க் தரக்கூடியவன் அல்லாஹ். அதே போன்று அன்புக்குரியவர்களே, நாங்கள் இவை அனைத்தையும் இந்த உலகத்தில் அனுபவித்துக் கொண்டிருக்கின்றோமே, இவை அனைத்தையும் தந்தவன் அல்லாஹ். ஏன் எவ்வாறு நாங்கள் அவனை வழிபடாமல் அவனுக்கு இத்திபா செய்யாமல் இருக்க முடியும்? அந்த நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு எப்படி இத்திபா செய்யாமல் இருக்க முடியும்? அன்புக்குரியவர்களே, எல்லாத்திலும் நாம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய சுன்னாவை தேட வேண்டும். எங்களுடைய வியாபாரமாக இருந்தாலும், எங்களுடைய விவசாயமாக இருந்தாலும், நாங்கள் தூங்கச் செல்லக்கூடிய நேரமாக இருந்தாலும், எங்களுடைய ஆட்சி அதிகாரமாக இருந்தாலும், எங்களுடைய தொழிற்துறவுகளாக இருந்தாலும், எங்களுடைய திருமண வாழ்க்கையாக இருந்தாலும், எங்களுடைய மரண வீடாக இருந்தாலும், நாங்கள் தூங்கி எழும்புவதாக இருந்தாலும், நாங்கள் மலசல கூடம் செல்வதாக இருந்தாலும், எல்லா விடயத்திலும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய சுன்னாவை நாங்கள் தேட வேண்டும். சுன்னாவை அவருடைய இவை அனைத்தையும் தேடுவதற்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய முஹப்பத் எங்களுக்கு தேவை, அன்பு எங்களுக்கு தேவை. ஒருமுறை உமர் ரலியல்லாஹு தஆலா அன்னவர்கள் வந்து சொன்னார்கள், யா ரசூலல்லாஹ், நான் என்னுடைய சொத்து செல்வங்களை விட உங்களை நான் நேசிக்கின்றேன் என்று சொன்னார்கள். ஆனால் ரசூலுல்லாஹ் என்ன சொன்னார்கள்? யா ரசூலுல்லாஹ், யா உமர், நீங்கள் உண்மையான முஃமினாக ஆகவில்லை என்று சொன்னார்கள். அதற்கு பின்னால ஹதரத் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார், உமர் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் சொன்னார்கள், யா ரசூலுல்லாஹ், என்னுடைய சொத்து செல்வங்கள், என்னுடைய பிள்ளை குட்டிகள், என்னுடைய உயிரை விடவும் நான் உங்களை நேசிக்கின்றேன் என்ற விடயத்தை சொல்ல, இப்பொழுதுதான் யா உமர் நீங்கள் உண்மையான முஃமினாக ஆகிவிட்டீர்கள் என்ற விடயத்தை ஹதரத் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டினார்கள். எனவே அன்புக்குரியவர்களே, எங்களுடைய உயிரை விடவும் இந்த நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை நாங்கள் நேசிக்க வேண்டும். நபியுடைய சிந்தனை என்ன தெரியுமா? எல்லா மக்களும் சுவனம் செல்ல வேண்டும், யாருமே நரகம் செல்லக்கூடாது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய முகத்தை பார்த்தால் எப்போது பார்த்தாலும் தாயிமல் ஹுசுன், கவலை தோய்ந்த முகத்தோடு தான் இருப்பார்கள். கவலையுடைய கவலைதான் அவருடைய முகத்திலே காட்சி அளித்துக் கொண்டிருக்கும் என்ற விடயத்தை ஹதரத் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். உம்மத்தை பற்றி ஒரே கவலைப்படுவார்கள். உம்மத்தை பற்றி என்னுடைய உம்மத், என்னுடைய உம்மத், என்னுடைய உம்மத்தி, உம்மத்தி என்றுதான் கவலைப்படுவார்கள். ஒருமுறை அல்லாஹ் குர்ஆனுடைய ஆயத்தை இறக்குகின்றான். நபியை பார்த்து, லஅல்லக பாஹிஉன் நஃப்ஸக அல்லா யகூனு முஃமினீன். ஏ நபியே, நீங்கள் உங்கள் உயிரை மாய்த்து கொள்ளப் போகின்றீர்களா? அவர்கள் கலிமாவை ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள் என்று நினைத்து நீங்கள் உங்களுடைய உயிரை மாய்த்து கொள்ளப் போகின்றீர்களா என்ற குர்ஆனுடைய வசனத்தை இறக்குகின்றான். ஒட்டுமொத்த சமுதாயத்தை நினைத்து அவர்கள் கவலைப்படுவார்கள். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒட்டுமொத்த சமுதாயத்தை நினைத்து கவலைப்படக்கூடியவர்களாக இருப்பார்கள். அந்த அளவுக்கு அன்பு நிறைந்த நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிறந்த மாதத்திலே இருந்து கொண்டிருக்கின்றோம். இன்னும் ஒரு விடயத்தை சொல்லுகின்றேன். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய அன்பை பற்றி நான் சொல்லுகின்றேன். மஹ்ஷர் மைதானத்தில் முதலாவது எழும்பி நிற்பவர் ஹஸ்ரத் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். ஆனால் வேறு யாருக்கும் அனுமதி இல்லை, எழும்புவதற்கு அனுமதி இல்லை. சூர் ஊதியதும் முதலாவது என்னுடைய கபரு வெடிக்கும், அதற்கு பின்னால ஈசல் போன்று மக்கள் வெளியாகுவார்கள் என்ற விடயத்தை ஹதரத் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். அவ்வளு மன் தன்ஷக்குல் அர்லு அன, அதாவது முதலாவது பூமி வெடிப்பதில் வெளியாகுவது நான் தான் என்ற விடயத்தை ஹதரத் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். எல்லோரும் எழும்பி நிற்பார்கள், தாகித்தவர்களாக, தண்ணீர் தேடியவர்களாக, தண்ணீருக்கு அலைந்து திரியக்கூடியவர்களாக இருப்பார்கள், நிர்வாணமுடையவர்களாக காட்சியளிப்பார்கள். சூரியன் அண்மையிலே கொண்டு வந்து நிறுத்தப்படும், தண்ணீர் தேடிக்கொண்டிருப்பார்கள், தண்ணீர் இல்லை. அல்லாஹ் நபிக்கு ஒரு தண்ணீர் தடாகத்தை கொடுத்திருக்கின்றான். அதுதான் எங்கள் அனைவருக்கும் தெரிந்த ஹவுலுல் கௌசர் என்று சொல்லக்கூடிய நீர் தடாகம். இந்த நீர் தடாகத்தை பற்றி ஹதீஸ் சொல்லும் பொழுது, இந்த நீர் தடாகம் ஹவுலுல் கௌசர் என்று சொல்லக்கூடிய நீர் தடாகம் தேனை விடவும் மதுரமானது, பாலை விடவும் வெண்மையானது. அதனுடைய குவளையை பற்றி ரசூலுல்லாஹ் சொல்லியிருக்கின்றார்கள். அதனுடைய ஹவுலுல் கௌசருடைய நீளம் எப்படிப்பட்டது என்றால், எவ்வளவு நீளம் என்றால், மதீனாவிலிருந்து யமன், அதாவது யமனில் இருக்கக்கூடிய சன்ஆ என்ற இடம் வரைக்கும் அதனுடைய நீளம். உதாரணத்துக்கு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், ஒரு மிடறு தண்ணீர் குடித்தால் தாகமே வராது. மன் ஷரிப ஷுர்பத்தன் லம் யல்மஉ பஅதஹா அபதா. யாராவது ஒரு மனிதர் அந்த ஹவுலுல் கௌசர் நீர் தடாகத்திலிருந்து குடித்தால், ஒரு மிடறு தண்ணீர் குடித்தால் ஒரு போதுமே தாகம் வரமாட்டாது என்ற விடயத்தை ஹதரத் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். எனவே அன்புக்குரிய சகோதரிகளே, நபி சந்தோஷமாக மக்கள் எல்லோரும் தண்ணீருக்காக வேண்டி அங்கலாய்த்து கொண்டிருக்கும் பொழுதோ, மக்கள் எல்லோரும் தண்ணீருக்காக வேண்டி ஆடி ஓடி திரிந்து கொண்டிருக்கும் பொழுதோ, அந்த தண்ணீரை அள்ளி கொடுப்பார்கள் மக்களுக்கு கொடுப்பதற்காக. அந்த அன்புக்குரிய சகோதரிகளே, இந்த நேரத்தில் என்ன செய்வார்கள்? அன்புக்குரியவர்களே, வரிசையில் நிற்பார்கள் மக்கள் தண்ணீர் குடிப்பதற்காக வேண்டி. ஆனால் இந்த நேரத்தில் எல்லோருமே நிற்பார்கள். சுன்னத்து தானே என்று சொன்னவர்கள், இதெல்லாம் ஒரு சுன்னத்தா என்று கூட தெரியாதவர்கள், அன்புக்குரியவர்களே, எப்படி வெட்கம் இல்லாமல் அந்த ஹவுதுல் கௌசருடைய தண்ணீர் தடாகத்திலிருந்தே தண்ணீர் கொடுப்பதற்கு வரிசையிலே நிற்க முடியும்? மலக்குமார்கள் என்ன செய்வார்கள்? சிலர்களை இழுத்து வீசுவார்கள். அன்புக்குரிய சகோதரர்களே, அந்த நேரத்திலும் கூட ஹதரத் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ன தெரியுமா செய்வார்கள்? மலக்கிடத்திலே கேட்பார்கள், அவர்கள் என்னுடைய சமுதாயத்தைச் சேர்ந்தவர்கள், ஏன் அவர்களை இழுத்து வீசுகின்றீர்கள் என்று கேட்பார்கள். அதற்கு அவர்கள் சொல்லுவார்கள், யா ரசூலுல்லாஹ், இவர்கள் உலகத்தில் வாழும் பொழுது உங்களுடைய எந்த வழிமுறையும் உங்களுடைய எந்த சுன்னாவையும் எடுத்து நடக்கவில்லை என்று சொல்லுவார்கள். இல்லை, அவர்களை விட்டுவிடுங்கள் என்று சொல்வார்கள். அந்த நேரத்தில் கூட காருண்ய நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். எனவே அன்புக்குரிய சகோதரிகளே, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிறந்த ரபியுல் அவ்வல் மாதத்தில் இருந்து கொண்டிருக்கின்றோம். எனவே இந்த மாதத்தில் நாங்கள் எம்மில் அதிகமானவர்கள் என்ன செய்கின்றார்கள்? அந்த நபியுடைய சுன்னாவை முழுக்க முழுக்க மறந்து விட்டார்கள். அதாவது சுற்றுப்பயணங்கள் செல்லும் பொழுது பஸ்களில் நாங்கள் பார்க்கின்றோம், பாட்டுகளை போட்டுக்கொண்டும் இசைகளை போட்டுக்கொண்டும். அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். அஸ்ஸஃபரு கித்அத்தும் மினன் நார் என்று சொன்னார்கள் ரசூலுல்லாஹ். பிரயாணம் நரகத்தில் ஒரு பகுதி என்று சொன்னார்கள். ஆகுமான பிரயாணம், ஆகாத ஆகுமற்ற பயணம் இரண்டாக பிரித்து பார்க்க வேண்டும். நாங்கள் பிரயாணம் செல்லும் பொழுதோ, தூரப்பகுதிகளுக்கு பிரயாணம் செல்லும் பொழுதோ, சுற்றுலா செல்லும் பொழுதோ, இசைகளையும் பாட்டுக்களோடும் கச்சேரிகளோடும் கூத்துக்களோடும் கும்மாளங்களோடும் போகும் பொழுது அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். அந்த இடத்தில் எங்களுக்கு மரணம் சம்பவித்து விட்டால், இசையோடு எங்களுக்கு மரணம் சம்பவித்து விட்டால், நாங்கள் நபியோடு எழுப்பப்படுவோமா? அல்லது எங்களுக்கு என்ன கிடைக்கும்? சொர்க்கம் கிடைக்குமா? நரகம் கிடைக்குமா? அல்லாஹ் இறுதி முடிவைத்தான் பார்க்கின்றான். அன்புக்குரியவர்களே, அதனால இந்த நபி பிறந்த தினத்திலே, பிறந்த மாதத்திலே இருந்து கொண்டிருக்கின்றோம். இந்த பிறந்த மாதத்திலிருந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய சுன்னாவை எங்களுடைய வாழ்க்கையில் எடுத்து நடந்து உண்மைக்கு உண்மையான முஸ்லீம்களாக வாழ்வதற்கு ரப்புல் ஆலமீன் அல்லாஹ் எங்கள் அனைவருக்கும் தௌஃபீக் செய்வானாக என்று வேண்டி விடைபெறுகின்றேன். இந்த வீடியோ யாருடைய கையில் கிடைக்கின்றதோ அடுத்தவர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள், அடுத்தவர்களுக்கும் உங்களுடைய வாட்ஸ்அப் குழுமங்களுக்கும் அனுப்புங்கள். காரணம் என்னவென்றால் இதன் மூலம் யாராவது பிரயோசனப்பட வேண்டும் என்பதுதான் என்னுடைய ஆசை. எனவே இந்த வீடியோ முழுமையாக கேட்டு அன்புக்குரிய சகோதரர்களே, உங்களுடைய வாழ்க்கையில் ஒரு மாற்றத்தை ஏற்படுத்துமாறு பணிவன்போடு கேட்டு விடைபெறுகின்றேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.